புத்தராகிய கௌதமரின் வாழ்க்கையில் ஒரு மிக அற்புதமான சம்பவம் நிகழ்ந்தது. ஒரு குறிப்பிட்ட நாளின் காலை வேளையில் அவர் தம்முடைய சபையில் சீடர்களுடன் அமர்ந்திருந்தார். அப்போது ஒருவர் வந்தார். அவர் ஒரு ராம பக்தர். அவர் தனது வாழ்நாள் முழுவதும் ராம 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 மட்டுமே செய்து வருகிறார். அவர் கோயிலுக்கு செல்வது மட்டுமில்லாமல் பல கோயில்களையும் கட்டியுள்ளார். அவர் ஒரு மாபெரும் பக்தர். அவருக்கு வேகமாக வயதாகி கொண்டிருந்த நிலையில் ஒரு சிறிய சந்தேகம் வந்தது. என் வாழ்நாள் முழுவதும் நான் ராம ராம மட்டுமே செய்து வருகிறேன். கடவுளை நம்பாத பலர் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் இன்னமும் உலகில் எல்லாவற்றையும் நன்றாக அனுபவித்து வருகின்றனர். கடவுளின் பெயரை உச்சரிப்பதற்காக மட்டுமே நான் எல்லாவற்றையும் தவறவிட்டிருக்கிறேன். மற்றவர்கள் சொல்வது போல் ஒருவேளை கடவுள் இல்லை என்று வைத்துக் கொள்வோம். நான் என் வாழ்நாள் முழுவதையும் இழந்து விடுவேன். கடவுள் இருக்கிறார் என்று அவருக்கு தெரியும். ஆனால் அவருக்கு ஒரு சிறு சந்தேகம் இருந்தது. எப்படி இருந்தாலும் இங்கே ஒரு ஞானோதயம் அடைந்தவர் உள்ளார், அவருக்கு தெரிந்திருக்கும் என்றவாறு கௌதமரிடம் சென்றார். அதிகாலையில் சூரியன் வருவதற்கு முன்பு அவர் மறைவாக நின்று கடவுள் இருக்கிறாரா என்று கேட்டார். கௌதமர் அந்த மனிதரை பார்த்து இல்லை என்றார். முதல் முறையாக அவர் தெளிவான இல்லை என்றொரு பதிலை தந்தார். அங்குள்ள எல்லா சீடர்களுக்கும் அவர்களுக்குள் எப்பொழுதும் இது ஒரு போராட்டமாக இருந்தது. கடவுள் இருக்கிறாரா இல்லையா? இது ஒரு மிகப்பெரிய போராட்டம். இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருந்து வருகிறது. இந்த பூமியின் மீது மனிதன் வாழத் தொடங்கியதிலிருந்து இந்த போராட்டம் அவனுக்குள் இருந்து வருகிறது. கடவுள் நம்பிக்கையாளர்கள் மற்றும் கடவுள் மறுப்பாளர்கள் என இரண்டு சாராருக்கும் இப்போராட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. முதல் முறையாக கௌதமர் ஒரு அழுத்தமான பதிலாக இல்லை என்று சொன்னார். அங்கே ஒரு பெரும் நிம்மதி பெருமூச்சு எழுந்தது. இனி நீங்கள் போராட வேண்டியதில்லை, கடவுள் இல்லை, யாரும் உங்களை வேவு பார்க்கப் போவதில்லை. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். அதனால் வந்த மகிழ்ச்சி, ஒரு பெரிய நிம்மதி கிடைத்தது. மாலையில் மற்றொரு மனிதர் வந்தார். இவர் ஒரு சார்வாகர். இவர்கள் முழுக்க முழுக்க லோகாதாயர்கள் மற்றும் கண்ணால் பார்ப்பதை தவிர வேறு எதையும் நம்பாதவர்கள். நாட்டில் அந்த காலங்களில் தொழில்முறை சார்வாகர்கள் இருந்தனர். அவர்கள் உங்கள் ஊருக்கு வந்து சவாலுக்கு அழைப்பார்கள். கடவுள் இல்லை என்பதை நான் உங்களுக்கு நிரூபிப்பேன். கடவுள் இருக்கிறார் என்று நீங்கள் எனக்கு நிரூபித்தால் நான் உங்களுக்கு இவ்வளவு பணம் தருவேன். ஆனால் கடவுள் இல்லை என்று நான் உங்களுக்கு நிரூபித்தால் நீங்கள் எனக்கு இவ்வளவு பணத்தை கொடுக்க வேண்டும். அது அவர்களின் தொழில். அவர் ஒரு கைத்தேர்ந்த சார்வாகர். நீங்கள் 50 ஆண்டுகளாக கடவுள் நம்பிக்கை கொண்டவராக இருக்கலாம். ஆனால் நீங்கள் அவருடன் 15 நிமிடங்கள் பேசினால் கடவுள் இல்லை என்பதை அவர் உங்களுக்கு நிரூபித்து விடுவார்.
கடவுள் இல்லை என்பதை அவர் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நிரூபித்துள்ளார். அவரது வயது கடந்து கொண்டிருந்தது. ஒரு சிறிய சந்தேகம் வந்தது. கடவுள் இருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். கடவுள் இல்லை என்று இவ்வளவு காலமாக நிரூபித்த பிறகு நான் அங்கு செல்லும்போது அவர் என்னை விடுவாரா? ஏற்கனவே இந்த கடவுள் நம்பிக்கையாளர்கள் கடவுள் அதிகம் பழிவாங்குவார் என்று சொல்கிறார்கள். அவர் என்னை விட்டு விடுவாரா? அவருக்கு சிறிய பயம் வந்தது. நிச்சயமாக கடவுள் இல்லை என்று அவருக்கு தெரியும். ஆனால் ஒரு சிறிய சந்தேகம் வந்தது. சூரியன் மறைந்த பின் மாலை வேளையில் கௌதமரிடம் வந்த அவர் தொலைவில் நின்று கடவுள் இருக்கிறாரா என்ற அந்த கேள்வியை கேட்டார். கௌதமர் அந்த மனிதரை பார்த்து ஆம் என்றார். சீடர்களிடம் மீண்டும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. கடவுள் இல்லை என்று காலையில் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியில் இருந்தனர். மாலையில் கடவுள் இருக்கிறார் என்று கூறுகிறார். கௌதமர் எதை குறித்து விளையாடுகிறார்? இது என்னதான் விளையாட்டு? அவர் குழப்பத்தை உருவாக்கத்தான் முயற்சிக்கிறாரா? இப்போது இந்த முழு விளையாட்டும் என்னவென்றால், அனைத்து நம்பிக்கையும் அகற்றிவிட்டு உங்களை உண்மையை தேடச் செய்து நம்பிக்கை கொள்வதுடன் நீங்கள் தேடுதலைத்தான் அழித்திருக்கிறீர்கள்.